ஏ கீதா, பாத்தியாவ அலமேலக்கா வளகாப்புக்கு டெக்கரேஷன் எல்லாம் பயங்கரமா இருக்குல்ல?
ஆமா நெட்டமாரி, சூப்பரா பண்ணிருக்காங்கல்ல.
ஆமா பயங்கரமா தான் இருக்கு. ஆனா என் மண்டையை தான் இடிக்கிற மாதிரி இருக்கு.
நீ ஒழுங்கா வா பே. நெட்டமாரி, கீதா எப்பதான் வாரியலோ?
ஆமா ஓனர்க்கா, இப்பதான் வாரோம்.
எப்ப வர சொன்னேன் உங்களை? டைம் ஆச்சு, வந்து காய்கறியை நறுக்குங்க. அதுக்கு பிறகுதான் சமைக்க முடியும். ஆட்கள்லாம் வர ஆரம்பிக்கிறதுக்குள்ள வேலையெல்லாம் முடிக்கணும்ல.
ஆ சரிக்கா, அதெல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ஆமா அலமேலக்காவை பத்தியலா?
ஆ பாத்தேன் பாத்தேன், அவியல வந்து வேலை செய்யட்டுமான்னு கேட்டாவ. நான் தான் நாங்க பாத்துக்கிட்டேக்கான்னு சொன்னேன். சரி சரி, சீக்கிரமா வந்து காய்கறி வெட்டுங்க, நேரம் ஆயிட்டு.
ஆ சரிக்கா, இது வாரோம். எப்பப்பப்பா நாலு காயை வெட்டுறதுக்குள்ளே முதுகுலா வலிக்குதே.
நீ நெட்ட மாதிரி என்ன இப்படி சொல்ற? தக்காளியா வெட்டி இருக்கா? என்ன ஏகப்பட்ட காய் வெட்ட வேண்டியிருக்கு. இங்க இருக்கிறது பூராத்தையும் வெட்ட வேண்டியிருக்கு. சட்டு பட்டுன்னு வெட்டு.
ஏக்கா இதை ஏன்க்கா வெட்டிக்கிட்டு அதுக்கு வேற சமைச்சுக்கிட்டு பேசாம அந்த அந்த ஆளு எல்லாத்தையும் முழுசா அள்ளி போட்டு அவிக்க வேண்டியதானே? சாம்பார்ல அந்த ஆளை கறந்து கரைஞ்சிட போகுது.
ஆமா, நல்லா கரையும். அப்படியே முழுசு முழுசா தான் கிடக்கும்.
ஏக்கா மத்த வச்சு நைஸா மசிச்சு விட்டுறலாம்க்கா.
நாம என்ன நாலு பேருக்கா குழம்பு வைக்கிறோம்? மத்த வச்சு மசிக்கிறதுக்கு ஒரு அண்டா சாம்பார் வைக்க போறோம். அதுக்கு மத்து வாங்கி மசிக்கணும்னா பெரிய மிஷின்ல தான் மசிக்க வேண்டியிருக்கும். சோம்பேறி தனத்துக்கு ஒரு அளவு இருக்கு. நெட்ட மாதிரி ஒழுங்கா காய வெட்டு.
இல்லக்கா கஷ்டமா இருக்குல்ல. நான் என்ன ஒரு ஐடியா தரேன்க்கா. பேசாம எல்லா காயும் அள்ளி மிக்சியில போட்டு ஒரு அரை அப்படியே அள்ளி குழம்புல கொட்டிடுவோம். அப்படியே எல்லாம் கடந்து அவிஞ்சு ஒண்ணு போல ஆயிரும். ஒண்ணும் தெரியாதுல்ல யாருக்கும்.
இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன் சமையல்காரங்களை கூடலான்னு. நீ தான் என்னவோ சமையல் கலை வண்ணுனார் மாதிரி நம்மளே சமைச்சிடலாம்னு சொன்ன. இப்ப என்னன்னா காய் வெட்டுறதுக்கே வருத்தப்பட்டுட்டு இருக்கா.
ஏக்கா அது வந்து நம்மளே செஞ்சிடலாம்னு நினைச்சு பாத்துக்கிடுங்க. இப்போ காய் வெட்டுறதுக்கே மாச்சலா இருக்குக்கா.
அதானே மாச்சலா இருக்குன்னு சொல்லு, அதை விட்டுட்டு முடியாதுன்னு சொல்லாதே. ஆள மேல அக்காவை நினைச்சிட்டு வெட்டு நெட்ட மாதிரி.
ஓனருக்கு அவியல நினைச்சு எப்படி வெட்ட முடியாது? நல்லவியல்ல. என் புருஷன் என் மாமியார நினைச்சிட்டு வெட்ட சொன்னாலும் பரவாயில்ல, நார்க்கு நார்க்குன்னு வெட்டிடுவேன்.
நெட்ட மாதிரி நீ இருக்கிய சரியான ஆள் தான். சரி, உன் புருஷன் எப்பதான் வருவானா?
ஏக்கா நாலு நாளைக்கு முன்னாடி கூட வந்தாங்கக்கா. எங்க அப்பா அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாவ.
எதுக்கு அப்படி சொன்னாவே? உங்க அம்மா ஆனா போன்ல சொல்லியிருப்பாவே.
ஏக்கா எங்க அம்மா போன்னு சொல்லுவா, கௌரவம் பாதிச்சிரும்னு. ஆனா எங்க அப்பா அப்படி கிடையாதுக்கா. நான் மூத்த பிள்ளை பொட்ட பிள்ளைங்கிறதுனால எங்க அப்பாக்கு என் மேல ஏகப்பட்ட பாசம் பாத்துக்கிடுங்க. என் பிள்ளை சொன்னா சரியா இருக்கும்னு சொல்லிடுவாரு. அதனால எங்க அப்பா ஒரு கண்டிஷன் போட்டாருக்கா. என் பிள்ளை வேணும்னு நினைச்சா ஒழுங்கா இந்த ஊர்ல வந்து இரு, இல்லையா உன் வீட்டுக்குன்னா என் பிள்ளை வரமாட்டான்னு சொல்லிட்டாரு. ஊரை போல கல்யாணம் முடிச்சாச்சு, வேற என்னக்கா? எப்படி என் பாட்டுக்கு ஜாலியா ஊர் சுத்த வேண்டியதான். புருஷன் பிள்ளைன்னா ஒரே இடத்துல கட்டி போட்ட மாதிரி இருக்கும் பாத்துக்கிடுங்க. இந்த மாதிரி நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துல வந்து இருக்க முடியுமா? என் புருஷன் ஒரு பக்கம் அடிப்பாரு, என் மாமியார் ஒரு பக்கம் மிதிக்கும்.
புள்ள ஒரு பக்கம் வா வான்னு கடிக்கும். இப்ப பத்தியெல்லாம் ஜாலியா வந்திருக்கேன். இதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு புருஷ வீட்டுல இருந்தா வருமா?
அதுவும் சரிதான் நெட்ட மாதிரி. விடிய காலம் நான் கிளம்பி வரும்போது என் மாமியார் கிளம்பி முழிச்சு வந்துட்டு எங்க போறா ஏது போறான்னு கேட்டு உயிரை வாங்கிருச்சு. நான் இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள பாத்துட்டு வரேன்னு தான் சொன்னேன். போக கூடாதுன்னு ஒத்த கால்ல நிக்குது. அது மட்டும் என் புருஷனுக்கு போன் போட்டு சொல்ல போறேன்னு சொல்லுது. பாவம் அந்த மனுஷன் வெளியூர்ல தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இந்த விஷயத்தை அவருக்கு போன் போட்டு சொல்லணுமா? நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள வேணா நீ பாத்துட்டே இரு, என் புருஷன் வீட்டுக்கே வந்துருவாரு. அந்த அளவுக்கு என் மாமியாரு மவனை வர வைக்கிறதுக்கு வேகமா செயல்படும். எங்க வந்து அடிச்சு இழுத்துட்டு போயிருவாரோன்னு நானே பயந்து பயந்து உட்கார்ந்திருக்கேன்.
ஏக்கா நீங்க பெரிய ஓனரக்காவா இருக்கிய, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அட போ நெட்ட மாதிரி, என் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். என் மாமியாரிக்கு நான் வீட்டை விட்டு வெளியே வந்தாலே பிடிக்காது. அந்த வீட்டுக்குள்ளேயே நான் எப்பவுமே அடைஞ்சே கிடக்கணும். என்னை தேடி யாரும் வந்துடக்கூடாது, நானும் யாரையும் தேடி போயிடக்கூடாது. இப்ப அலமேலக்கா எங்க வீட்டுக்கு குடி வந்திருக்கிறதுனாலதான் நாங்க போய் உட்கார்ந்து பேசினா ஒண்ணும் சொல்லாது என் மாமியார் கேள்வி. ஆனாலும் என்ன பேசியாலும் என்ன பண்ணியாலும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணதான் செய்யும். இருந்தாலும் அங்க வந்தா மட்டும் கொஞ்சம் கண்டுக்கிடாம இருந்துச்சு. இதோ இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டு பாத்தியா, இனி தினமும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும். மகன் இது சொல்லி கொடுத்துரும், அப்புறம் ஆடு ஆடுன்னு ஆடுவாரு.
ஏக்கா அப்படின்னு உங்க புருஷன் அடிப்பாரோ?
அடிப்பாரோவா? அடி எத்தனை மிதி எத்தனை எவ்வளவு வாங்கியிருக்கு. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாதுங்கிற மாதிரி என் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு.
ஐயோ ஓனருக்கா நீங்க எனக்கா என்னன்னு சொல்றீங்க?
ஆமா நெட்ட மாதிரி எல்லார் வாழ்க்கையிலயும் ஏதோ ஏதோ கஷ்டங்கள் இருக்கதான் செய்யுது. ஆனா வெளியில காட்டிக்கிடாம மேல மேக்கப் போட்ட மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். உள்ள இறங்கி பார்த்தா தான் தெரியும் அவங்க அவங்க வீட்டுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும்.
ஆமாக்கா நீங்க சொல்றதும் உண்மைதான். அலமேலக்காவிய புருஷன் வீட்டை விட்டு வெளியே வந்ததுனால அவங்களுக்கு பணம் பிரச்சனை, என் புருஷனால எனக்கு குடி பிரச்சனை, உங்க புருஷனால உங்களுக்கு அடி பிரச்சனை.
அதை விட என் மாமியார்காரி கடி பிரச்சனை.
என்ன கீதாக்கு தான் கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆனாதான் அங்க என்ன பிரச்சனை இருக்கும் போதுன்னு தெரியும்.
ஐயோ நீங்க பேசுறது கேட்கும் போது எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு தோணுது.
ஏ கீதா அப்படிலாம் சொல்லக்கூடாது பே, கல்யாணம் முடிஞ்சாதானே எங்க கஷ்டம் என்னன்னு உனக்கும் தெரியும்.
ஐயோ எனக்கு கல்யாணம் முடியாமலே தெரியுதுமா. நீ ஆள விடு. ஆமா கதை அடிச்சிட்டு இருக்கீங்களே, காய வெட்டிட்டே கதை அடிக்க வேண்டியதானே. ஐயோ இந்த நெட்ட மாதிரி கூட பேசுனதுல நான் இதை மறந்து தொலைச்சிட்டேன். ஏன் நெட்ட மாதிரி கதை அடிக்காம ஒழுங்கா காய வெட்டு.
ஆ சரிக்கா, கதை அடிச்சுட்டே அப்ப காய வெட்டுவோமா?
என்ன வேணாலும் செய்யுமா, மொத்த காயை சீக்கிரமா வெட்டி தந்துரு, அது போதும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா வெட்டுங்க. நெட்ட மாதிரி நீங்க காய வெட்டி தந்துட்டு அலமேலக்காவை போய் ரெடி பண்ணுங்க. நான் சமையல் வேலையை பாத்துக்கிறேன். ஓனருக்கா எங்க அம்மையும் வாரேன்னு சொன்னா. ஆ சரி கீதா, இன்னும் ரெண்டு மூணு அக்கா பக்கத்து வீட்டுல இருந்து வாரேன்னு சொல்லியிருக்காவே. நாங்க எல்லாரும் சேர்ந்து சமைச்சிருவோம், நீங்க போய் அலமேலக்காவை ரெடி பண்ணிருங்க சரியா? ஆ சரிக்கா. ஐயா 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 என்னத்த விடிய காலமே உங்க மகனை வந்து ரகசியமா கூப்பிட்டு இருக்கீங்க? நான் எங்கம்மா ரகசியமா கூப்பிட்டேன்? இதோ வந்து நின்னு கூப்பிட்டு இருக்கீங்களே, இது ரகசியமா கூப்பிடுறது தானே? ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற பத்திராளி? என் மகன் எங்க? அவர் வீட்ல இல்ல. என்னம்மா சொல்லியா? இவ்ளோ காலையில அவன் எங்க போனா? அதானே காலையிலே அவர் வீட்ல தான் இருப்பாரு. வந்து பேசி மனச மாத்தலாம்னு நினைச்சு தானே வந்திருக்கீங்க. தெரியும் உங்க பிளான்லாம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏம்மா இப்படி எல்லாம் பேசியா? என் மகன் எங்கம்மா? அவர் தான் வீட்ல இல்லன்னு சொல்லியல்ல, உங்களுக்கு காது கேட்கலையோ? இவ்ளோ காலையில எங்கம்மா போனா பிள்ளை? எனக்கு தெரியும் நீங்க இவ்ளோ காலையிலே வந்து உங்க மகனை கூப்பிடுவீங்கன்னு தெரியும். அதனாலதான் நேத்தே அவரை வெளியூருக்கு அனுப்பிட்டேன். வெளியூருக்கா? எதுக்குமா? அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அவர் இப்போ வீட்ல இல்ல, வெளியூருக்கு போயிருக்காரு. அப்படி போறதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு தானம்மா போவான் என் பிள்ளை, சொல்லாம போக மாட்டானேம்மா. ஆமா, ஒரு ஒரு தடவையும் உங்ககிட்ட வந்து போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக முடியுமா? நேத்து ராத்திரி தான் கிளம்பி போனாரு. வரதுக்கு இன்னைக்கு ராத்திரி ஆனாலும் ஆயிரும். என்னம்மா சொல்லியா, ராத்திரி ஆயிருமா? ஆமா, ராத்திரி ஆயிரும். எதுக்குமா அவனை வெளியூருக்குலாம் போச்சேன்னா? இங்கே இருக்க சொல்ல வேண்டியதானே, அப்படி என்ன அவசரம்? ஏன் உங்க மகன் வளகாப்புக்கு கூட்டிட்டு போகணுமா? என் புருஷன் வந்து தான் அங்க செய்முறையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த ஓட்டுக்காரிக்கு என் புருஷன் வந்து செய்யணுமா? அவளுக்கெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு என் புருஷனை நேத்து ராத்திரியே வெளியூருக்கு அனுப்பியிருக்கேன். நீங்க இந்த மாதிரி காலையிலே வந்து அவரை கூப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அவர் மனசை எப்படியாவது மாத்தி நீங்க கூட்டிட்டு போவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவரை வெளியூருக்கு அனுப்பிட்டேன். பத்ராளி, ஏமா இப்படி எல்லாம் பண்றா? ஆளுமேலுக்கு இவனை விட்டா வேற யாருமா இருக்கா? கூட பிறந்தவன் இவன் ஒருத்த மட்டும் தானமா இருக்கான். அவனையும் எப்படி போக கூடாதுன்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்? அவரை மட்டும் இல்ல, உங்களையும் போக கூடாதுன்னு தான் சொல்லியே. அவ வளகாப்புக்கு போனியே, அதுக்கு பிறகு இந்த வீட்டு பக்கத்துல நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதனால நீங்க உங்க மவ கூட அங்கேயே இருந்தா வேண்டியதான். ஏமா அப்படி எல்லாம் பேசி அவளை கஷ்டப்பட்டுட்டு கிடக்காமா? என்னைய வச்சு அவளால கஞ்சி ஊத்த முடியுமா? தெரியுதுல, உங்க மவட்ட ஒண்ணுமே இல்லன்னு உங்களுக்கே தெரியுதுல. ஒழுங்கா இங்கே இருங்க, அங்க போறேன் இங்க போறேன்னு ஓடாதங்க சொல்லிட்டேன். எப்படிமா என் மக வளகாப்புக்கு போகாம இருக்க முடியும்? வளகாப்ப தானே ஏற்பாடு பண்ணையில போயிட்டு ரெண்டு வளையலையாவது போட்டு வந்துறியம்மா. வயிற்று பிள்ளைக்காரி ஆசைப்படியான்னு வந்து சொன்னாவம்மா. அவ ஆசைப்படதான் செய்வா. இந்த மாதிரி வயித்து பிள்ளைக்காரி வயித்து பிள்ளைக்காரினே அவளை கூட்டிட்டு வந்துடலாம்னு பாக்குறீங்களோ? அதெல்லாம் கனவுல கூட நடக்காது சொல்லிட்டேன். அந்த ஓடுகாலி இந்த வீட்டு பக்கம் வந்துடக்கூடாது. எப்ப அவன் தான் முக்கியம், நம்மளாம் தேவையில்லைன்னு அவ ஓடினாலும் அப்பயே அவளை தலை முழுகியாச்சு. சும்மா சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதுங்க அத்தை. எனக்கு கெட்ட கோவம் வருது சொல்லிட்டேன். அவளை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு இவ்வளவு நாள் உங்களுக்கு சொல்லி வச்சிருந்தேன். இப்ப என்ன வளகாப்புக்கு போனோம்னு ஒத்த கால்ல நிக்கிறியே?
போக கூடாது சொல்லிட்டேன். ஒழுங்கா வீட்ல போய் இருங்க. அந்த வளகாப்புக்கு போய் அவளுக்கு வலையில மாட்டினேன்னு எனக்கு தெரிய வந்தது. இந்த வீட்டு வாசலே மிதிக்க விட மாட்டேன், உங்க மகன் முகத்திலே முழிக்க விட மாட்டேன். அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசியா? அலமேலுக்கு யாரும் இல்லைன்னு உனக்கே தெரியலம்மா. நம்மளே போலன்னா வேற யாரும்மா போவா?
அலமேலு அலமேலு அவள யாருன்னு எனக்கு தெரியாது. எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போனவ. அவளை பத்தி எல்லாம் இந்த வீட்ல இனி பேசுற ஆளா வச்சுக்கிடாதீங்க. நான் சொன்னது சொன்னதுதான் அவதான் முக்கியம் நினைச்சிட்டு போனியே. அதுக்கு பிறகு நீங்க எங்களுக்கு முக்கியமா இருக்க மாட்டீங்க சொல்லிட்டேன்.
பாவி மாவா எப்படி பேசிட்டு போறா பாரு. என் பிள்ளை என்ன அநியாயம் செஞ்சுச்சு இவளுக்கு. அவளுக்கு ஒருத்தனை பிடிக்கல, என்ன ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா தானே இருக்கா. கோவப்படணும்னா நானும் என் மவனும் தான் கோவப்படணும். இவ ஏன்தான் இப்படி இருக்காளோ தெரியலையே. அந்த விஷயத்தை பெருசாக்கி பெருசாக்கி என் மவனை என்ன அவ கூட பேச விடாம பண்ணி வச்சிருக்கா. என்னையும் போகக்கூடாதுன்னு சதி பண்ணிய. என் மகன் வளகாப்புக்கு நான் போகாம இருக்க முடியுமா? நானும் போகலன்னா பிள்ளை ஏங்கி போயிருவா. இவைய வரலன்னா இருக்கட்டும், நான் கண்டிப்பா போவேன். போயிட்டு வந்த பிறகு என்ன வேணாலும் இவ சொல்லிட்டு போட்டோம். என் பிள்ளை வளகாப்புக்கு நான் கண்டிப்பா போவேன்.
மஞ்சுமா, இன்னைக்குதான் அந்த அலமேலுக்கு வளகாப்பான். உங்க பாட்டிய மட்டும் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போகவே விட்டுறக்கூடாது சொல்லிட்டேன். எங்க அம்மா மேல எனக்கு சந்தேகம் வந்துட்டு. ஏன்னா அன்னைக்கே வடிவு பாட்டி வந்து சொல்லிட்டு போனாவ பத்தியா, அப்பத்துல இருந்தே உங்க பாட்டி எங்க போயிட்டு வந்துட்டு இருக்காவளோன்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிட்டு. அதனால இன்னைக்கு வளகாப்புக்கு மட்டும் அவைய போகவே விட்டுறக்கூடாது சொல்லிட்டேன்.
ஏம்மா பாட்டி கேட்க மாட்டாவம்மா, நமக்கு தெரியாம கூட போயிருவாவ.
நம்ம போக விடக்கூடாது மஞ்சி. இப்படி போயிட்டு போயிட்டு வந்தாவனா பாசம் அங்க போயிரும், சொத்து அங்க போயிரும். அதனால இன்னைக்கு பாட்டிய வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் அனுப்ப கூடாது. எங்க போறேன்னு சொன்னாலும் சரி, நம்ம கூடயே தான் போகணும், கூடயே தான் வரணும். எந்த இடத்துக்கு தனியா விட்டுறக்கூடாது. தனியா விட்டாதானே அவ வளகாப்புக்கு போவாவ. மொவை பாசம் அங்க இழுக்கும். இன்னைக்கு தனியா விட்டுறக்கூடாது சொல்லிட்டேன். ஆ சரிம்மா.